Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தக்காளி கடைசல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கலாம். அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் ஹீட் ஆனோடனே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுத்தையும் சேர்த்து கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டுட்டு அது கூடவே ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 3 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு எல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட தண்ணி, தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம மூடி போட்டு இது கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, தக்காளி கடைசல் இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் சேர்ந்தாப்புல நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். கொத்தமல்லி தழை தூவிட்டு மத்தால இதை நல்லா கடைஞ்சிடுங்க. அப்போ தான் நமக்கு இது சேர்ந்தாப்புல இருக்கும் தக்காளி கடைசல். மத்தால கடைஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த தக்காளி கடைசல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.